அப்ப
இப்படி நாங்க இந்த ஏழைகளுக்கு எப்படி ஒரு வயிற்றுத்தல் செய்யலாம்? நம்ம கேட்டா இரவையில வந்து அடிப்பாங்க எங்களுக்கு.
சனிக்கிழமை தான் அவகாசம் தந்திருக்காங்க, கிளம்போணுமா?
சனிக்கிழமை என்ன ஒன்று புதுசா எடுத்து பிரியாணி சக்தியோ அப்ப என்ன என்னண்டு என்ன எனக்கும் தெரியும் பிரியாணியோ ஃப்ரைட் ரைஸ் வேண்டாண்டு போகுது.
எங்களுக்கு தெரியாது.
என்னோட உழைப்பே இல்லை அவனுக்கு. அப்படி எங்களை போட்டு அண்ணாங்க. அது
ஒண்ணு யோசிக்கணும், ஒண்ணு யோசிக்கணும். நான் தானே ஆறு ஆறு தந்த அவகாசம்,
அந்த தலைவர் சொல்லி இந்த குழு தலைவர் தெரியாது.
ஆறு குழு தலைவர்.
அவர் அப்படி அவகாசம் தாரதுக்கு அவர் யாரு?
ஆ மே பவுனே எனக்கு விஸ்தரைய போட்டு කියන්න.
පව් ඇත්තට පව් නේද? එහෙම කරන්න හොඳ නෑ.
නෑ, මේක මෙයාගේ කල්චර් එක.
ඔව්
හරිද? එහෙම කරන්න හොඳ නෑ. මේ ජීවත් වෙන්න කරන්නේ මොකෝ මේ සල්ලි මහ ලොකුට මේකෙන් හම්බ කරන්න බෑනේ. ඈ එදිනෙදා කණ්ඩ විතරයි හොයන්නේ. මම නම් කියන්නේ මේක අසාධාරණයි.
ඒක තමයි පව්.
ඒක අසාධාරණයි.
අපි සිංහලෙන් අපි කියන්නේ ඒක.
පව් එහෙම කරන්න හොඳ නෑ.
එයා எங்கட இது எனக்கு தந்த அதிகாரம். அவன் ஆறான் வந்து உங்களோட இது அண்டை கண்டை சாப்பாட்டுக்கு செய்யற இது பெரிய கோடீஸ்வர தொழிலா?
அதான் வந்தாங்க பேரை சொல்றோம் ஐயா. நாங்க அதான் இருக்கிறாக்கள் செய்வாங்களே, பூஞ்சன் உழைப்பு இல்லை, புல் உழைப்பு இல்லை, நாங்க இதான் ஜீவிக்கோம்.
ஒருத்தருக்கும் பயப்படக்கூடாது. நாங்க இருக்கோம்.
ஓ, செய்வாங்களே.
நீங்க எல்லா பேரும் சேர்ந்து ஒரு முடிவு ஒன்று எடுக்கணும். இப்ப நாங்க அதான் இப்ப சேமன் சொல்லி நான் சேமன் வந்தீங்க
ஓ, அதான். ஓ
சொல்லுங்க, ஆறு வந்தாலும் சரி எடுக்கிற முடி நான் தான். நீங்க அண்டை கண்டைக்கு இந்த தொழில போற இதுல என்னத்தை கொண்டு போறாங்க அவங்க?
ஆ
அன்னைக்கு நடஜா படிக்கிறோம் போகுது வேற என்ன?
நீங்க எழும்பாதீங்க.
இதை எவ்வளவு காலம் கூடி வச்சுக்கு?
நீங்க ஒழுங்கு ஒழும்பு தான், நீங்க ஒழும்பு இல்ல, சேமன் வந்து போகணும் சொல்லுங்க நீங்க.
நான் இப்ப மூணு வருஷம்
மூணு வருஷம் முடியா?
அந்த சக்தி சக்தி
ஒரு தெரியும் இல்ல. அப்ப அவங்க சொல்லுங்க, புதுசா வச்சிருக்கோம் அந்த பிரியா சக்தியால அப்படின்னா வேற ஒரு நல்ல ஒரு இடத்துல அதை செய்ய எனக்கு பிரச்சனை இல்லை.
அடுத்த அடுத்த இடம் உங்களுக்கு வாழ்வாரம்.
எனக்கு உங்கள எப்ப கை வச்சாங்களோ என்ன ஒண்ணு புதுசா எடுத்து பிரியாணி சக்தியோ என்ன என்னண்டு என்ன எனக்கு தெரியும் பிரியாணியோ ஃப்ரைட் ரைஸ் வேண்டாண்டு போகுது.
எங்களுக்கு தெரியாது. ஆ
சக்தியா மட்டும் ஒன்றும் பயப்பட வேணாம். நானும் பிரதேச சபையில தவிசாளர் இருக்க மாட்டோம். எந்த ஏழை மக்கள்லையும் கை வைக்கலாது. அவங்ககிட்ட சொல்லுங்க நான் வந்தேன் என்ன அப்படின்னா கட்டிடத்தை கட்ட சொல்லுங்க. விளங்குதா? அவங்ககிட்ட நீங்க
நான் சொன்னேன், எனக்கு வேற இடம் இல்லை, இதோட தொழில் இல்லை. இந்த பிள்ளை ரெண்டை தான் நான் பாடிக்க ஒரு புள்ள பண்ண நான் இந்த பண்ணா வந்தா கோயில் எழுதுவாள் அவள். அப்ப அவளுக்கு வகுப்பு காசு வேணும். அப்ப படிப்பு செலவெல்லாம் நான் தான் வைக்கணும். என்னோட உழைப்பே இல்லை அவனுக்கு. அப்படி எங்களை போட்டு அண்ணாங்க. அது
ஒண்ணு யோசிக்கணும், ஒண்ணு யோசிக்கணும். நான் தானே ஒண்ணு என்ன நம்பர் எடுங்க. இதுதான் உண்மையில மக்கள் அனைவருக்கும் எல்லாம் இதுதான் நிலைமை.
அப்ப எடுமனா நான் வேற தொழில் என்ன செய்ய
அவகாசம் தந்திருக்காங்க, கிளம்போணுமா?
சனிக்கிழமை ஆறு ஆறு தந்த அவகாசம்,
அந்த தலைவர் சொல்லி இந்த குழு தலைவர் தெரியாது.
ஆறு குழு தலைவர்.
அவர் அப்படி அவகாசம் தாரதுக்கு அவர் யாரு?
உதயகுமார்.
ஆ இதுதான் நிலைமை.
தொழிலும் இல்லை எனக்கு.
உங்களோட நிலைமையை பாருங்க. இந்த நிலைமைக்காக புதுசாக இந்த அரசாங்கம் செய்கிற எடுக்கிற நடவடிக்கை எல்லாம் சரியான பாரதூரமான ஒன்றோ
இப்ப மேல உள்ளுக்கு உள்ளுக்கு அங்க இருக்கு மேல வளர்ந்தா வந்தாச்சு ஒரு இடம் இல்லை கேட்டேன் நான்.
ஒரு இடமும் இல்லை. இதுக்கு சரியான பதில இந்த நாட்டின் ஜனாதிபதி கூற வேண்டும். நான் எப்பொழுதும் சொல்றதான், ஜனாதிபதி அவருடைய கடமையை சரியான முறையை செய்கிறார். இடையிலே இருக்கிற தகவல்கள் பாருங்க, இந்த பிரியா சக்தி என்ற ஒன்றை கொண்டு வந்து உடனடியாக ஒன்பது வருடங்களாக இந்த கடையை நம்பி இந்த வாழ்வாதாரத்தை நடத்துறவங்க உடனடியாக இவங்களை எழும்ப சொல்றதுக்கு ஆறு இவங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது. இதுதான் எனக்கு தேவை. இது ஒண்ணு யோசிக்க வேண்டாம், நான் பாரன்.
அப்ப நீங்க சொல்லலையா சார்?
எனக்கு தெரியாது. இப்ப விடப்பட்ட சொல்லிக்காங்க, நாங்க சொன்னோம்.
இது ஃபுல்லா அந்த அக்காட கடை மட்டும்.
எழுப்ப போறாங்களா? ஒரு தெரிஞ்ச கதைக்கு வேணாம். இந்த நம்பர் எடுங்க. ஒரு தெரிஞ்ச கதை நீங்க கேட்க வேணாம். நீங்க அண்டைக்கு அண்டைக்கு
நேற்று வந்து சனிக்கிழமை மட்டும்தானே அவனை தோச்சி போடுவான், எழுப்பட்டான். ஆனா இதுதாங்கிற உழைப்பு.
ஓ
ரெண்டு புள்ளியர் பொம்பளை வந்து நான் இதான் உழைச்சி சாப்பிடுவேன் அப்படி கேட்க சொல்லிட்டு இருக்காங்க.
இப்ப அவங்களுக்கு எழும்ப சொல்றதுக்கு அதிகாரமா கொடுத்த?
அதே அவங்க மீட்டிங்கும் போட்டு எங்களை எழும்பட்டான் சொன்னவங்க.
ஆ
அப்ப நான் கேட்டேன், எங்களுக்கு இடம் இல்லை, மெயில ஒரு இடம் இல்லை, எப்படி எழும்ப சொல்றேன்னு கேட்டேன். கேட்க சனிக்கிழமை மட்டும் வச்சு விட்டு எழும்பட்டான்.
ஏன் අයින් කරන්න කිව්වා. මේ ප්‍රජා ශක්තිය එක අලුත් එක අදනාවනේ මේ ගවර්න්මන්ට් ගවර්න්මන්ට් එක දන්න ලොකාට නිකන් ඉන්න පොඩි ළමයි තමයි මේ වගේ කරේ.
අනේ පවුල්නේ ඒ වුණාට පවුනේ නේද?
ආ උංගට ඉඳ சொல்லு.
මේක මේක අපේ ජීවත් වෙන්නනේ මේ.
யாரும் எங்கட ஆபீஸால வந்ததாண்டு கேட்க நான் சொன்னேன், வேற இல்லை வாரண்டா வினோத் சார் வந்திருக்கணும்.
ஓ
அப்படியும் வரல. அப்படி அப்படி இல்லை இல்லை ஒரு
கைய கைய கட்டுங்க. நீங்க ஏன் பாக்கு நீங்க என்னது
அவர் மரியாதை எல்லாம்
மரியாதை
அதெல்லாம் யோசிக்க.
இருந்தாதான் அதெல்லாம் ஏழைகளின் தோழன் அவர்.
சொன்னேன். சொத்தவங்க சொன்னாங்க. நான் உடனே கேட்டேன், எனக்கு ஒரு காலையில ஐயா கம்பி வச்சிருக்கி, இவருக்கும் காட் பிரச்சனை, அதோட நாங்க ரெண்டு பேரை பிள்ளைய வளர்க்குறேன் நான்.
ஓ
அப்ப நான் சொன்னேன், எனக்கு இடம் எனக்கு குளர் வந்து அப்படி சொட்டா வந்து சொன்னாங்க, ஒரு காலையும் கூட எழும்பணும் ஜனாதிபதிக்கு போயிட்டு உங்களோட வீடியோ ஒன்று. அப்ப நான் மாறிக்கிட்டேன், என்ன வீடியோ போகணும் அப்பன் சொல்ற வீடியோ தான் போகணும்
ஜனாதிபதிக்கு வேற வேலை இல்லை போல.
அப்ப ஓ
கேட்டேன். நான் கொடுத்து வச்சுக்கிறேன் உடனே எழும்பணும்.
ஜனாதிபதிக்கு இந்த வேலை பார்க்கத்தான் கை மிச்சி போல. ஜனாதிபதி அப்பன் சொல்லக்கூடாதுன்றாராமா?
ஓ அவருக்கு போயிட்டான் வீடியோ சொன்னாலே நான் சொல்றேன், நீங்க
அப்ப இடியப்பன் சொல்லுவோம்.
ஆ சொல்லுங்க.
சொல்லிதான் இல்லாட்டி வழக்கு போடுவாங்க இது செய்வாங்கன்னு சொன்னாங்க.
வழக்கு ஆறு அவங்க.
அப்ப நான் சொன்னேன், எனக்கு இடம் இல்லை, ஒரு இதுவும் இல்லை, இதால அங்கே சீவியம் போகுதுன்னு சொல்லி போட்டு இருந்தேன்.
ஓ
நான் மற்ற அப்பக்கார புள்ள சொன்னேன், உனக்கு இடம் இல்லாட்டி பாந்தி உங்க கஷ்டம் எனக்கு தெரியும், நான் பக்கத்துல இடம் தாரேன்னு.
நீங்க நீ வந்தா சேர்மன் மட்டும் போகணும் சொல்லுங்க.
என்ன போறது இது? இப்ப ஆறு என்ன குழுவா அவங்க வந்தாக்கள்?
வந்தாக்கள் என்ன குழு வேண்டும் இல்ல, ஜனாதிபதியில ஓடரண்டு வந்து சொன்னாங்க.
அந்த அந்த புதுசா நியமித்த குழுவா?
ஒன்பது பேர் ஒன்பது பேர் வந்தவங்க. ஓ அன்றைக்கு மீட்டிங் நடந்ததான். நான் அந்த கால் உடைஞ்சிட்டு கிரவுண்டுலையும் போறல.
ஆ ஆறு ஆறு வந்த?
வந்த மயசக்கா சொல்லு மற்ற நாய சபை தான் சொன்ன ஜனாதிபதிக்கு போயிட்டோம் கூட வீடியோ உண்டு.
ஆ ஆ
அவர் மீன் விற்கிறவரோட எங்களை எழுப்ப சொல்லி போட்டு காலமே மீன் விற்க.
ஓ ஆ அவங்க அவங்க மீம்பிக்கலாம் உங்களால போச்சு.
ஓ
அவங்கள்ட்ட சொல்லுங்க, இந்த சேட்டைகள் எல்லாம் விடக்கூடாது. இதுக்கு நான் தான் பொறுப்பு. இந்த குறுக்கமடை இந்த துணையிலான மட்டும் என்ன முடிவு எடுக்கிறோம், நான் தான் முடிவு எடுக்கிறேன். அது பிள்ளையோ சரியோ, நீங்க அண்டைக்கு அண்டைக்கு உங்களோட வாழ்வாதாரத்தை இருந்து இந்த இது ஜனாதிபதிக்கு அப்ப சட்டி தட்டுறது தானே வேலை வீடியோ.
வீடியோ போயிட்டான், வீடியோ போயிட்டான்.
இது இது இப்ப ஜனாதிபதிக்கு தெரியுமா இல்லையே?
இப்படி நாங்க இந்த ஏழைகளுக்கு எப்படி ஒரு வாய்ப்பு செய்யலாம்.
அப்ப
நம்ம கேட்டா இரவையில வந்து அடிப்பாங்க எங்களுக்கு. இப்படி அப்படிதான் இந்த ஊர்ல நடந்து தெரியும்.
அப்ப என்ன அடிக்கிற போலீஸ் வந்தாக்களோட பேர் எவ்வளவு தெரியும் தானே எனக்கு?
எங்கட சொந்த
காலையில் ஆ சொல்லுங்க. ஆ என்னண்டு?
ஓ அடிச்சு ஒதுக்குவாங்க.
அதுக்கு ஒதுக்காயம்.
பேரம்பேர்
நீங்க எழும்பத்தான் வேணும்.
என்ன புல்டோசர் இடிப்பதாமா?
ஓமா அடிச்சு வழக்கு போடுவாங்க, கோர்ட்டில் வழக்கு போடுவாங்க, நஷ்டஈடு கட்டணுமா நாங்கள்?
ஓ கரண்டி போட்டு அடிச்சு விட்டுட்டாங்க. அவன்
என்னத்துக்காக? அப்ப அவன் உங்கள்ட்ட சொல்லி போட்டு மீம்பிக்கான் காலையில என்ன?
இல்லை இல்லை, அவர் இல்லை,
ஆ
அவர் மச்சான் நாயசாவை தான் மீன் பிச்சா.
மற்ற
அப்ப இவர் கேட்க போனா சொன்ன சண்டை வேணாம் விடுங்கண்டு வந்து
அவங்கள்ட்ட சொல்லுங்க, அப்புறம் கொடுக்குறா இல்லையான்றத உண்ட ஆர்டிஏயும் பிரதேச முன்னெடுக்கணும்.
அவங்க வந்து சொன்னா நாங்க எழும்பிப்போம்.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஜனாதிபதிக்கு தெரியுமா தெரியாது. என்ன அவருக்கு இந்த அப்பச்சட்டியை நித்தாட்டுற அளவுக்கு அவர் வீதிய போற அளவுக்கு ஜனாதிபதி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிரஜா சக்தி என்ற ஒரு மாயை உருவாக்கி இந்த ஏழை எளிய மக்கள்கிட்ட இந்த தொழில்கள்ல கை வைக்க முடிவெடுத்தா இதுக்கு புறவங்கள முடிவுகள் சரியான முறையில் இருக்கும்.
வீடியோ போயிட்டாம இப்படி அடிச்சு சொன்னாங்க.
உங்களுக்கு எல்லா எல்லா பொதுவான ஆட்கள் முழு பேர் ஒன்றை சொல்றேன், ஒரு மனச்சாட்சி உள்ள இப்ப புதுசாக எம்பிபியில சேர்ந்து இந்த கௌரவ ஜனாதிபதிக்கு கூட இந்த பேர் கட்டுறதுக்கு காரணம் வந்து இப்படியான இந்த பிரியாணி சக்தி, பிரைட் ரைஸ் சக்தி என்று ஒரு குழுவை நியமிச்சு இந்த ஏழை இஞ்சி பாருங்க, அண்டைக்கு அண்டைக்கு அவங்களோட வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு பாலை பம்பிக்காங்க. இது அவ்வளத்தையும் புல்டோசர் போட்டு இடிக்கிற அளவுக்கு கண்டா அவங்க ஆறு இந்த அதிகாரம் கொடுத்த இந்த சேட்டைகள் எல்லாம் உடனடியாக நித்தாட்டப்பட வேண்டும். அதற்கு பிற்பாடு இதையும் மீறி இந்த எங்களுக்கு சொந்தமான வீதிகள் நாங்க கொடுக்குற அப்ரூவலுக்கு தாண்டி ஏதாவது நடவடிக்கை எடுத்தேலா இருந்தா பாரிய விளைவுகள் எதிர் எதிர்நோக்குவேல். உண்மையா இந்த இந்த நாட்டு ஜனாதிபதி கொண்டு ஒரே ஒரு ஒரு எங்களால முடிஞ்ச ஒரு அறிவுரை, உண்மையில் நீங்க சரியான முறையில் இந்த நாட்டை கொண்டு போறீர்கள், தலைமைகள் எல்லாம் சரியான முறையில் இருக்கு பாருங்க.
அறிவுரை
உங்களுக்கு இந்த வீடியோ போயிட்டு உங்களுக்கு பின்னால உங்களோட கட்சிக்கு பின்னால இந்த பிரஜாசக்தி என்ற ஒரு கைக்கூலிகள் செய்த வேலையை பாருங்க.
கைக்கூலிகள்.
இதுக்கு நீங்க சரியான முறையில தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.